ஏங்க அவர் அப்படித்தாங்க அழைக்கப்பட்டாரு. அப்படி வச்சுட்டோம்ங்கன்னா பிற கூட பரவாயில்ல. நாயுடு என்றால் எங்களுக்கு விஞ்ஞானின்னு தோணும், புலித்தேவனை நீங்க எப்படி அழைப்பீங்க அப்படின்னு முட்டு கொடுக்கிறங்கிற பேர்ல தப்பு தப்பாக பேசி கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்தமான திராவிட இயக்கம். இப்ப தெரிகிறதா? தமிழர்கள் பெயர்கள் தான் இவருக்கு பிரச்சனையை ஒழிய, தமிழ் சாதி பேர் தான் இவருக்கு பிரச்சனையை ஒழிய தெலுங்கு சாதி பேர் பிரச்சனை இல்லை. இவர்களுக்கு வ.உ. சிதம்பரனார்னு தான் வரும், சிதம்பரம் பிள்ளைன்னு வராது. முத்துராமலிங்க நாரும்பாரு. யார் இந்த சுபீரபாண்டியன் இருக்கார் நம்ம ப்ரோ வந்து முத்துராமலிங்க நார். அவர் கையெழுத்து போடும் போதே முத்துராமலிங்க தேவர் தான் போட்டிருக்காரு. அவர் பள்ளிக்கூட சர்டிபிகேட்ல சான்றிதழ் இல்லை எல்லாத்துலையும் முத்துராமலிங்க தேவர் தான். ஆனா அவரை முத்துராமலிங்க நாரும்பாங்க. அவர் முத்துராமலிங்க நார்னு கூப்பிட்டாலும் அவர் ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லை. ஆனா அவரை முத்துராமலிங்க நாருங்கிறது தேவர்னு சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய கள்ளர் தெரு, நாடார் தெரு, கோனார் தெரு, பறையர் தெரு, ஆதி திராவிட தெரு, தேவேந்திரர் தெரு, முத்தரையர் தெரு, மூப்பனார் தெரு, இப்படிலாம் வச்சா சாதி வெறி. ஜிடி நாயுடு பாலன் வச்சா சாதி பெருமை, திராவிட பெருமை. எப்படி இருக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச.